பெண்களை அவமானப்படுத்தும் கட்சி திமுக என்று பாஜக மாநில தலைவர் annamalai பேசியுள்ளார். கோவையில் போட்டியிடும் annamalai தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், திமுகவை சேர்ந்த எம்பி ஒருவர் உரிமை தொகை பெறும் பெண்கள் மினுக்கிக் கொண்டு செல்கிறார்கள் என்று கூறுகிறார். இலவச பேருந்து பயணம் செல்லும் பெண்களை பார்த்து ஓசி என திமுக அமைச்சர் ஒருவர் பேசுகிறார். ஆனால் மத்திய அரசு பெண்கள், இளைஞர்கள் உள்ளிட்ட பலர் நன்மை பெற பல்வேறு திட்டங்களை தீட்டி செயல்படுத்துகிறது. ஒரு நாளும் மக்களை, பெண்களை பார்த்து கடுஞ்சொல் பேசியது இல்லை. இந்த தேர்தலில் பொதுமக்கள் இதுவரை வாக்களித்த கட்சிகளை விட்டுவிட்டு பாஜகவுக்கு வாக்களிக்க வேண்டும். நாட்டின் பிரதமராக மோடி மீண்டும் வர வேண்டும் என இந்தியா முழுவதும் உள்ள மக்கள் அனைவரும் விரும்புகின்றனர் என்று பேசியுள்ளார். மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கிடைக்கவில்லை என்று எம்மநாயக்கன்பாளையத்தில் பெண்கள் திமுக எம்பி ஆ ராசாவிடம் சரமாரியாக புகார் தெரிவித்தனர். நீலகிரி எம்பியும் திமுக வேட்பாளருமான ஆ ராசா அன்னூர் தெற்கு ஒன்றியம் கெம்பநாயக்கன் பாளையத்தில் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அப்போது அவர் பேசுகையில், அன்னூர் பகுதியில் தொழிற்பேட்டை வரவிருந்தது. இதற்கு விவசாய நிலங்கள் கையகப்படுத்தப்படாமல் இருக்க தொழிற்பேட்டை வராமல் நான் தான் தடுத்து நிறுத்தினேன் என்றார். அப்போது கெம்பநாயக்கன் பாளையத்தைச் சேர்ந்த பெண்கள் பிரச்சார ஜீப்பை சூழ்ந்து கொண்டு, அதெல்லாம் இருக்கட்டும், எங்களுக்கு மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வரவில்லை. எங்கள் வீதியில் வசதியான சிலர் மாதம் 1000 ரூபாய் வாங்குகின்றனர். ஆனால் 6 மாத காலமாக தாலுகா அலுவலகத்திற்கு அலைந்தும் எங்களுக்கு கிடைக்கவில்லை என சரமாரியாக புகார் தெரிவித்தனர். இதை சற்றும் எதிர்பாராத ஆ ராசா பார்க்கிறேன் பார்க்கிறேன் என்று கூறியபடி அங்கிருந்து வேகமாக புறப்பட்டு சென்று விட்டார். தமிழகத்திற்கு வெள்ள நிவாரணம் கோரி வழக்கு போட உள்ளது. நிதி பெறவும் உச்சநீதிமன்ற கதவை தட்ட வேண்டியுள்ளது. இந்த நிலை மாற வேண்டும். மாநில கூட்டாட்சிக்கு தொடர்ந்து குரல் எழுப்புவோம் என்று முதலமைச்சர் மு.க. stalin பேசியுள்ளார். மேலும், வெள்ளம் வந்தால் வரமாட்டார், நிதி கேட்டால் தரமாட்டார், சிறப்பு திட்டம் கேட்டால் செய்ய மாட்டார். இப்படி மக்களை ஏமாற்றி தமிழகத்திற்கு எந்த நன்மையையும் செய்து தராமல் துரோகம் செய்யும் பார்ட் டைம் அரசியல்வாதியாக இருப்பவர்களை நீங்கள் புறக்கணிக்க வேண்டும். தேர்தல் முடிந்தவுடன் தமிழகம் பக்கமே வரமாட்டார்கள். உங்ககிட்ட நான் கேட்கிற ஓட்டு இந்த நாட்டில் சர்வாதிகாரம் தலை தூக்க கூடாது, ஜனநாயகம் கேள்விக்குறியாகிவிடக் கூடாது, சமூக நீதி காற்றில் பறக்கக்கூடாது, மத சார்பின்மைக்கு அச்சுறுத்தல் அறவே கூடாது என்பதற்காகத்தான் என்றும், பழைய சம்பவங்களை கூறி பொய்களை கூறி தேர்தல் ஆதாயம் அடைய முயற்சிக்கிறார் என்றும், அதற்குத்தான் கச்சத்தீவு பிரச்சனையை பேசுகிறார். இவை அவர்களுக்கு எதிராகவே திரும்பிவிட்டது. எத்தனை முறை இலங்கை சென்றார், அப்போது இலங்கை அரசிடம் பேசினாரா என்றும் முதலமைச்சர் மு.க. stalin அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பியுள்ளார்.
தமிழகத்தைச் சேர்ந்த MP, எம்எல்ஏக்களுக்கு எதிராக IPC எனப்படும் இந்திய தண்டனை சட்டம் உள்ளிட்ட சட்டப்பிரிவுகளின் கீழ் 561 வழக்குகளும் ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் 20 வழக்குகளும் நிலுவையில் உள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரச்சாரத்திற்கு வரும் தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்களை பார்க்கவும் அவர்களின் பேச்சை கேட்கவும் மக்கள் திரளுவர். கூட்டத்தை கண்டதும் பேச்சாளர்களுக்கு உற்சாகம் பிறக்கும். எங்களுக்கு வாக்களித்தால் ஊரில் பாலாறும் தேனாரும் ஓடும் என்று தேனொழுக பேசுவர். மக்களும் கைத்தட்டி ஆரவாரம் செய்வர். இதெல்லாம் அந்த காலம். தற்போது எல்லாமே மாறிவிட்டது. பிரச்சாரத்திற்கு செல்வோர் யாராக இருந்தாலும், ஏன் முதலமைச்சராக இருந்தாலும் கூட மக்கள் நேருக்கு நேர் கேள்வி கேட்கின்றனர். கேள்விகளால் துளைத்தெடுக்கும் மக்களை சமாளிக்க முடியாமல் பிரச்சாரத்தை பாதியில் முடிக்கும் நிலைக்கு பல முக்கியஸ்தர்களே ஆளாகி வருவது குறிப்பிடத்தக்கது. சுட்டெரிக்கும் வெயில் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக டாஸ்மாக் கடைகளில் கடந்த மாதம் 4475 கோடி ரூபாய் மதிப்பிலான 87 லட்சம் பெட்டி மதுபானங்கள் விற்பனையாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குழந்தை கடத்தல் தொடர்பான வதந்திகள் குறித்து பள்ளிகளில் மாணவர்கள் மற்றும் பெற்றோருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. சாலைகளில் திரியும் குழந்தைகள் மற்றும் வீட்டுக்கு முன் தெருவில் விளையாடும் குழந்தைகளை வடநாட்டவர்கள் சிலர் கடத்திச் செல்வதாக வதந்திகள் பரவுகின்றன. இதனால் மாணவர்கள் பள்ளிக்கு செல்வதில் ஒருவித அச்சம் ஏற்படுகிறது. இதுபோன்ற வதந்திகளால் சில இடங்களில் பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புவதில் தயக்கம் காட்டுகின்றனர். அதனால் பிள்ளைகளின் கல்வி பாதிக்கப்படுகிறது. இதை தடுக்க குழந்தை கடத்தல் தொடர்பான வதந்திகள் குறித்து மாணவர்கள் மற்றும் பெற்றோருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த பள்ளிக்கல்வி இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் அமைக்கப்பட்டுள்ள அவசர கால இறங்கு தளத்தில் அமெரிக்கா வழங்கிய சினூக் ஹெலிகாப்டர் உட்பட இந்திய விமானப்படையின் 5 ஹெலிகாப்டர்கள் ஒத்திகையில் ஈடுபட்டன. இதன் மூலம் நாட்டில் அவசர கால இறங்கு தளம் அமைக்கப்பட்ட முதல் யூனியன் பிரதேசமாக ஜம்மு காஷ்மீர் உருவெடுத்துள்ளது. 2023-24 நிதியாண்டில் மொத்த GST 20.14 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு வசூலாகி 11.7% வளர்ச்சி கண்டுள்ளது என்று மத்திய நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரயில்வே துறையின் நிதி, பாதுகாப்பு, திறன், மலிவான கட்டணம் என அனைத்தையும் மத்திய அரசு சீர்குலைத்து விட்டது என்று காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பேற்றால் நாட்டின் வளர்ச்சிக்கான இயந்திரமாக ரயில்வே துறை மறுசீரமைக்கப்படும் என்றும் மல்லிகார்ஜுன கார்கே குறிப்பிட்டுள்ளார்.